என் தங்கப்பிள்ளையே, இன்று ரத சப்தமியினுடைய அதிர்ஷ்ட நாளில் உன் தாயானவள் உன் முன்னால் ஒரு இலையை கொண்டு வந்து தொடச் சொல்லி இருக்கின்றேன். சூரிய பகவானுக்கு உகந்த அதிர்ஷ்ட நாளான இன்று நிச்சயமாக அவரின் அருளை என் பிள்ளைகள் எல்லோரும் பெற்றிட வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இன்று பொதுவாகவே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் சில இருக்கின்றது. சூரிய பகவானுக்கு மிகவும் பிடித்த நாட்கள் என்னவெல்லாம் என்று நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அவருக்கு எந்தெந்த நாட்களில் எல்லாம் நாம் வழிபாடு செய்கிறோம் என்பதும் நாம் அறிந்த உண்மை. பொதுவாக தை மாதத்தில் தை 1ஆம் தேதி தை திருநாளான அந்த நாளில் நாம் சூரிய பகவானுக்கு பொங்கல் வழிபாடு செய்வது வழக்கம் அல்லவா? அதுபோல தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய சப்தமி திதி அன்று நாம் ரத சப்தமியாக 7 குதிரைகளை பூட்டி வருகின்ற சூரிய பகவானுக்கு உகந்த நாளாக அந்த நாளை ரத சப்தமியாக வழிபடுகின்றோம். அதுபோல ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரிய பகவானுக்குரிய நாள். இப்படி இது போன்ற இந்த 3 தினங்களிலும் நாம் சூரிய பகவானை வழிபடுவதற்குரிய நாள் அல்லவா? அதில் மிகவும் அதிசக்தி வாய்ந்தான நாளான இன்று ரத சப்தமி நாளில் சூரிய பகவானை வழிபடும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும் என்பதனை எல்லாம் நீ பார்த்து பார்த்து செய்வாயல்லவா? ஒரு வழிபாடு என்பது என்ன சாதாரணமான காரியமா? வெறுமனே நாம் விளக்கேற்றுவதோ நாம் கற்பூரம் காண்பிப்பதோடு நிறுத்தி விடுவதில்லை. அந்த தெய்வத்திற்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும் என்பதனை எல்லாம் பார்த்து பார்த்து நாம் செய்து கொடுக்கிறோம். அப்பொழுதுதான் அவர்களினுடைய அன்பை சட்டென்று நம் பக்கமாக திருப்பிவிட முடியும் என்பதுதானே இங்கு ஒவ்வொருவரினுடைய நம்பிக்கையும். அது என்னவோ உண்மைதான். என் குழந்தையே, ஒருவருக்கு பிடித்த உணவுப் பொருளை நாம் ஒருவர் கொடுக்கிறார் என்றால் அதை உண்டதுமே ஒருவேளை அந்த உணவு கொடுத்தவர் இவருக்கு ஆகாதவராகவே இருக்கலாம். அவர் மீது இவருக்கு எவ்வளவோ கோபதாபங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் கொடுத்த ஒரு உணவு ருசியாக இருந்தது என்றால் அதை சாப்பிட்டதுமே அவர்கள் மீதிருந்த கோபதாபங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அவர்களை பார்த்து நல்ல எண்ணத்தோடு சிரிப்பார்கள். இப்படித்தான் இந்த உணவின் மகிமை அல்லவா? பணமும் பொருளும் பொன்னும் இருக்கும் இடத்தில் இந்த வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. மன நிம்மதி எங்கே இருக்கிறதோ, மன நிறைவான விஷயங்கள் எங்கே நடக்கின்றதோ அந்த இடத்தில்தான் நிம்மதி பெருக்கெடுக்கும். அதுபோலத்தான் இது போன்ற விஷயங்களும் ஒருவருக்கு நிறைவான நிம்மதியை நிச்சயமாக கொடுக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
உன்னோடு இந்த தெய்வமுடன் இருக்கும் இந்த காலங்கள் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நான் உன் தாயானவள் இந்த வராகி உன்னோடு இருக்கும் இந்த நேரங்களில் உனக்கு நான் என்னவெல்லாம் சொல்லிக் கொடுக்க காத்திருக்கிறேனோ அதை எல்லாமுமே நான் சரியாகவே உனக்கு சொல்லித் தருகிறேன் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. உன் அம்மாவினுடைய அருளோடும் ஆசிகளோடும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய பல விஷயங்களை எல்லாமும் நான் சரியாகவே உன் கைகளில் தந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? எந்த இடத்திலும் என் பிள்ளையை கைவிடாத ஒரு அன்பை நான் நிலையாக உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? அது போதும் என் பிள்ளைக்கு, இது போதும். இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் எண்ணி எண்ணி என் குழந்தை இனிமேலும் நீ வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கென நான் சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு எல்லாமும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த நேரம் இனி முழுக்க முழுக்க உனக்கு நன்மைகளையே உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகியினுடைய அன்பு கொண்டு உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நான் முன்னிறுத்தும் இந்த நேரம் இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது இந்த வராகி நான் உடனிருக்கும் பொழுது உனக்காக எல்லாமும் சரியாக நடப்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய் என்றால் இன்று சூரிய பகவானுக்கு பிடித்த எருக்க இலையை தானே நான் உன்னிடத்தில் காண்பித்திருக்கின்றேன். இந்த எருக்க இலையை தொட்ட என் பிள்ளை அவரினுடைய ஆசிகளை நேரடியாகவே நீ பெற்று விடுவாய். அவருக்கு பிடித்த விஷயங்களை எல்லாம் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அவருக்கு பிடித்த எருக்க இலையை தொட்டு அவரினுடைய அன்பை நீ பெறுகிறாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு உடனிருந்து நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் இந்த விஷயங்களை எல்லாமுமே முழுக்க முழுக்க நீ தெளிவோடு தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நினைத்து இனி கலங்காமல் உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்தும் எல்லா விஷயங்களையுமே என் பிள்ளை நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் நேரங்கள் எப்பொழுதும் உனக்கான சந்தோஷத்தை உனக்கு வெளிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்ததையெல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. இனி என்ன நடந்தாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டங்களை எல்லாமும் ஒரு நொடிப்பொழுதிலும் நீ விட்டு விடாதே. யாரையும் எதையும் நினைத்து நாம் வருந்திட வேண்டாம். நமக்கான விஷயங்கள் அத்தனையிலும் நாம் முன்னின்று ஒவ்வொன்றையும் நடத்தி கொண்டிருந்தோமானால் அது போதும். இவை எல்லாமுமே உன்னை வாழச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே.
அதிர்ஷ்டத்தை உனக்கு நான் தருவதும் அதன் பின்னால் உன்னை நல்லபடியாக வாழ்த்துவதுமாக இந்த வாழ்க்கை இருக்கும். இனிமேலும் எதையும் கண்டு என் பிள்ளை நீ பதறாமல் இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நான் இருக்கும் இந்த நேரங்களில் அத்தனை விஷயங்களும் உன்னோடு பயணிக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. காரணத்தோடு இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னோடு உடனிருந்து நான் ஒவ்வொன்றிலும் உனக்கான நன்மைகளை எல்லாமும் நடத்தி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் ஆசைப்படுவது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நமக்கான புரிதல்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதையுமே அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் நாம் விட்டுவிட முடியாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு அத்தனையையும் சரியாக சொல்லித்தரும். அத்தனை விஷயங்களிலும் உனக்கு தெளிவான புரிதலை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, இத்தனை காலமும் நீ யோசித்த ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி இனிமேலும் நீ கலங்காதே. உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு உடனிருக்கும் இந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், உச்சத்தை என்னவென்று காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள முதலில் தயாராக வேண்டும். இந்த வராகி நான் உடனிருக்கும் பொழுது உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ சரியாக முன்னிறுத்த வேண்டும் என்பதனையும் மறந்து விடாதே. நான் வருகின்ற காலங்கள் இனி உனக்கு எல்லா தேவைகளையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஒவ்வொரு நிலையிலும் நான் இருவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இது போன்ற நல்ல நாட்களில் அந்த தெய்வத்தின் அருளை நீ பெற்றுவிட வேண்டும் என்று நான் நினைப்பது தவறா? அம்மா இந்த இலையை உன் முன்னால் காண்பிப்பதில் ஏதும் குற்றம் குறை நீ காண்கிறாயா? எப்பொழுதும் அம்மா இது போன்ற ஒரு விஷயத்தை உன் முன்னால் நிறுத்தினால் எக்காரணம் கொண்டும் அதை நீ தவிர்க்காதே. ஏனென்றால் இந்த இலை அவ்வளவு எளிதில் எல்லா பிள்ளைகளாலும் பெற்றுவிட முடியாது. என் குழந்தையே, அதனை நான் உனக்கு தொடச் சொல்லி காண்பிப்பது இதுவெல்லாமும் பலனை கொடுக்குமா என்று நீ நினைக்கலாம். ஆத்மார்த்தமாக மனதில் நம்பிக்கையோடு இதனை தொடும் பொழுது நிச்சயமாக உனக்கு இதற்கான பலன் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதற்கான நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு நான் இருந்து உனக்கு எதையெல்லாமும் எடுத்துச் சொல்ல நினைக்கிறேனோ அதையெல்லாமும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகி உன்னை சுற்றியிருந்து உனக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த விஷயங்கள் அத்தனையையும் இனி ஒருபொழுதும் என் குழந்தை நீ மறக்காதே.
நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நம்பு. நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நம்பு. நீ விரும்பியது எல்லாமும் நீ விரும்பியபடியே உனக்கு கிடைக்கட்டும். நீ ஆசைப்படுவது எல்லாமுமே நீ ஆசைப்பட்டது போலவே உனக்கு நடக்கட்டும். மேலும் மேலும் உன்னை ஆட்டி படைக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன்னை விட்டு விலக்கி நான் உனக்கு நல்லதை நடத்த வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட வேதனைகளுக்கெல்லாம் உனக்கான நல்லது நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல விஷயங்களை எல்லாமும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகியானவள் உன்னை சுற்றி இருந்து நான் உனக்கு தரக்கூடிய இந்த நன்மைகளை எல்லாமும் இனியாவது என் பிள்ளை நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. வராகி உனக்கென சொல்லித்தரும் இந்த விஷயங்களை முழுக்க முழுக்க நீ உணர்ந்தால் அதை உன்னுடைய எதிர்காலத்தில் உனக்கான நல்ல தேவைகளுக்காக நிச்சயமாக நீ பயன்படுத்த முடியும். உன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கும் இதை சொல்லிக் கொடுக்க முடியும். இன்று ரத சப்தமி. இந்த நாளில் எருக்க இலையை நீ வைத்திருந்தாயானால், அதிலும் குறிப்பாக 7 எருக்கு இலையை கொண்டு தலையில் வைத்து நீராடினால் இந்த நாளில் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை அவர்களுக்கு நீ சொல்லிக் கொடுத்தாயானால் அவர்கள் அதனை பின்பற்றுவார்கள். அடுத்த தலைமுறைக்கு அதை சொல்லிக் கொடுப்பார்கள். இப்படியாக ஒவ்வொருவரும் தெய்வத்தை வணங்குவதை எல்லாமும் மறந்து விடாமல் தெய்வத்திடமிருந்து அருளை பெறுகின்ற நேரம் வரும் பொழுது நிச்சயமாக அந்த அருளை பெற்றுக்கொள்வார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அல்லவா? உடனிருக்கும் இந்த நேரம் இனி முழுக்க முழுக்க உனக்கு நல்லதையே சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் வெற்றி கிடைக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி இருப்பதை முதலில் நீ உணர்ந்து கொண்டாலே அது போதும். உன் தாயானவளினுடைய அன்பு உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த விஷயங்களை நீ எப்பொழுதும் தெளிவாக தெரிந்து கொண்டாலே அது போதும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நம்பு. நான் வருகின்ற நேரம் இந்த வராகியானவள் நான் உன்னோடு வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கான நன்மைகளை உறுதிப்படுத்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் உனக்கு ஒவ்வொன்றிற்கும் சரியான பதிலை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பல ஆச்சரியமான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. பல அதிர்ஷ்டத்தின் உச்சங்களை என்னவென்று காண வேண்டிய நேரமும் உனக்கு இருக்கின்றது. இனி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து என் பிள்ளை நீ சந்தோஷமாக வாழத் தொடங்கி விட்டாயானால் இவை அத்தனையிலும் இருந்தும் நீ மீண்டு வருவதை உன்னால் கண்கூடாக காண முடியும். என் தங்கமே, உனக்கு எப்பொழுதுமே தெய்வத்தின் மீது நம்பிக்கை அதிகம், இறை நம்பிக்கை அதிகம் கொண்ட என் குழந்தை மனதில் ஏதேனும் கஷ்டம் வந்தது என்றால் உடனடியாக தெய்வத்தின் சன்னதியில் போய் அமர்ந்து கொண்டு உன் மனதில் இருக்கின்ற குழப்பத்திற்கு தெய்வத்திடம் பதிலை தேடுகிறாய் என்பதனை நான் அறிவேன். நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணம், நீ தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கை என்று இவை எல்லாமுமே உனக்கு சரியான பலனை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வம் உனக்கு எல்லாவற்றிலும் முழுமையான புரிதலை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடந்து முடிந்ததை எல்லாமும் நீ சந்தோஷமாக எதிர்கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ சரியா புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன் தாயானவள் ஒன்றை உனக்கு சொல்கிறாள் என்றால் அதிலிருந்து நீ பெறக்கூடிய சந்தோஷம் நிச்சயமாக உன்னை எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு வைத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதை தரும் காலம் அல்லவா? இந்த வராகி என்ற ஒருத்தியை உன் தாயாக நீ ஏற்றுக்கொண்டிருக்கும் இந்த நேரம் நான் எப்பொழுதும் உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை கொடுக்காமல் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் வருகின்ற நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான வெற்றியை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத விஷயங்களோடு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாமும் போதும். இனி நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் உனக்கென நான் சந்தோஷமாக உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்ததும் இழந்ததும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு என்ன கொடுக்க காத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம், இந்த நொடி முதல் நான் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கும் ஒவ்வொரு அதிர்ஷ்டத்திலும் உன்னை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்ததை எல்லாம் எண்ணி இனி ஒருபோதும் நீ கலங்காதே. நான் இருக்கும் வரை உனக்கு எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொண்டால் அது போதும். நான் வருகின்ற காலம் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் இந்த வராகி உனக்கு சொல்லித்தரும் விஷயங்களை முழுக்க முழுக்க நீ உன் வசமாக்கிட வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருப்பதும் உனக்கு எல்லாமும் ஒரு சேர கிடைப்பதும் இனி எந்த சூழ்நிலையிலும் நீ விரும்பியதை எல்லாமும் உனக்கே உனக்கென கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
தேவையில்லை என்று சொல்லி இனி எதையுமே எண்ணிக்கொண்டு என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருப்பதை எல்லாம் விட்டுவிடு. உனக்காகவே நான் வருவேன். உன்னை எப்பொழுதும் நான் தாங்கி நிற்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருக்கும் விஷயங்கள் அத்தனையிலும் முழுக்க முழுக்க உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காலம் அதற்கான தேவைகளை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. எதிர்பார்த்தது எல்லாமும் நீ எதிர்பார்த்தபடியே உனக்கு நடக்கும் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். ஆசைப்படுகின்ற விஷயங்கள் உனக்கு நடக்கும்படி, இன்று சூரிய பகவானினுடைய அருள் உனக்கு கிடைக்கும்படி இந்த எருக்க இலையை தொட்ட என் பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயமான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வர காத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரமும் நமக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி சுற்றி இருக்கும் இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் முழுக்க முழுக்க உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைகளைத்தான் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெய்வம் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் காலம் இது. இந்த வராகி உன்னோடு இருப்பதை நீ தெரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டிய நேரம் இது. இனி எதையுமே எதிர்பார்த்து என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ எதையும் விட்டு விடாதே. உனக்கான எதிர்பார்ப்புகள் எல்லாமும் இந்த வாழ்க்கையின் மீது சரியானதாக இருக்கும் பொழுது எங்கிருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேனோ அதை நான் நிச்சயமாக உன் வசமாக்கி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையை, சந்தோஷத்தை நாம் உணர முடியாமல் கலங்கியது எல்லாமும் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் சொல்லித்தரும் இந்த விஷயங்களை முழுக்க முழுக்க நீ கவனமாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. எதை நடத்தினாலும் எதை சொன்னாலும் சுற்றியிருந்து உனக்கு நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வரும் பிரச்சனைகள் ஒவ்வொன்றிலும் இருந்தும் நீ மீண்டு வர வேண்டும். நாம் நினைத்தது எல்லாமும் நமக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆசைப்பட்டது எல்லாமும் ஆசைப்பட்டபடியே உனக்கு நீ விரும்பியதை எல்லாமும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. காரணம் உனக்கு நான் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாமும் இனிமேல் நீ புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழத் தொடங்கு. உன்னை நான் எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு வாழ வைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்.
இந்த வராகி சொல்லிக் கொடுக்கும் விஷயங்கள் அத்தனையிலும் நான் எப்பொழுதுமே உன்னை நல்லபடியாக மேன்மைப்படுத்துகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு வாழ பழகு. அது போதும். இனி எந்த நாளும் உன் மீது கொண்ட அன்பிலிருந்து ஒரு நொடி பொழுதும் எதையுமே நான் தவிர்க்க மாட்டேன். நீயும் அதுபோல உண்மையான அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்டு. நீ யோசிப்பது எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ நினைத்தது போல ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ சரியாக புரிந்து கொள்வாய். கலங்காதிரு. எப்பொழுதுமே நீ விரும்புகின்ற வெற்றியும் மாற்றங்களும் உனக்கு கிடைக்கும். நீ நினைத்தது போல உனக்கு எல்லாமும் சந்தோஷமாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கிறேன் என்றும் உனக்கு இதையெல்லாமும் எடுத்துச் சொல்ல, அதுபோல நான் வருகிறேன் எப்பொழுதும் உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்க. நம்பிக்கையோடு இருந்து நல்லதை உணரும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு ஆனந்தம் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.